ரெட்ரோ நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். 2025 sanipeyarchi 12 ராசிக்கு எப்படி இருக்கு? வாங்க அதனுடைய பலன்களை பற்றி பேசுவோம். 2025 sanipeyarchi பொது பலன்கள். பொதுவாகவே உலகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்கணும். 30 வருஷத்துக்கு அப்புறம் குருவோட வீட்டுக்கு sanipeyarchi ஆக போகிறார். அதே மாதிரி sanipeyarchi தான் எல்லாருமே பயப்படுவாங்க. ஏன்னா அவர் ஆயுள் காரகன். அது மட்டும்தானே காரணம், அனுபவத்தை கொடுத்துருவார். பணம்னா என்ன, பட்டம்னா என்ன, பதவினா என்ன, உறவுனா என்ன, நட்புனா என்ன, காதல்னா என்ன, வாழ்க்கைனா என்ன, குழந்தைகள்னா என்ன, இது எல்லாத்தையும் நமக்கு அனுபவ படிப்பை கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வரர். அதனால தான் எல்லாருக்கும் பயம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் 7.5 வருஷம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அவனுக்கு பணம், பட்டம், பதவி, குடும்ப வாழ்க்கை, நல்ல ஒரு குடும்பம், குழந்தைகள் அப்படின்னு அமையும். ஆனால் இந்த 7.5 வருஷத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாழ்க்கை இருக்குது பாருங்கள், ரொம்ப அனுபவமாக இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், மனோ பயத்தை தரக்கூடியதாக இருக்கும், ஊர் விட்டு ஊர் போகக்கூடியது. அதனால தான் இந்த சனி பெயர்ச்சிக்கு வந்து மக்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். மற்ற கிரகங்கள்லாம் பார்க்கும்போது 1 வருஷம், 1.5 வருஷம், 15 நாள், 35 நாள், 40 நாள், 60 நாள் அப்படின்னு அந்தந்த கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி பெயர்ச்சிகள் ஏற்படும். ஆனால் சனீஸ்வரர் முடவன், ரொம்ப நிதானமாக தான் ஒரு கிரகத்தை விட்டு மாறுவார். அப்போ ஒரு வீட்டுக்கு 2.5 வருஷம் இருப்பார். மற்ற கிரகங்கள்லாம் அந்த வீட்டில் இருந்து பார்க்குற பார்வையும் அவங்க வீட்டில் இருந்து நடக்கக்கூடிய பலன்களையும் சொல்வார். ஆனால் இந்த சனீஸ்வரர் உங்கள் ராசிக்கு முன்னாடி இருக்கிற வீடும் அந்த வீடும் பின்னாடி இருக்கிற வீடும், ஆக முன்னாடி வீடு 2.5 வருஷம், தன் வீடு 2.5 வருஷம், அடுத்த இரண்டாம் வீடு 2.5 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 7.5 வருஷம் ஒரு பலனை கொடுக்கக்கூடியவர். மற்றவங்களாம் பலன் வந்து ரொம்ப கம்மி. அதே நேரத்தில் மற்றவங்களாம் கொடுக்குற அந்த ஸ்திர சொத்துக்கள் ஸ்திரமாக இருக்குமா அப்படின்னு தெரியாது. ஆனால் சனி கொடுத்தால் யார் தடுப்பர் அப்படிங்கிற மாதிரி சனீஸ்வரர் கொடுக்கக்கூடிய அந்த சொத்துக்கள், பணம், பட்டம், பதவி இதெல்லாம் நல்ல வருமானத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் ஸ்திரமாக உங்கள் குலத்துக்கே அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு அது வாழ்க்கையை தரும். இந்த சனீஸ்வரர் இந்த வருஷம் மாறும்போது கொஞ்சம் பிரச்சனையாகத்தான் இருக்கும். என்ன அப்படின்னா, சனியும் Sevvai யும் பார்வை. அதே மாதிரி சனீஸ்வரர் இந்த மாதம் 29ஆம் தேதி மாறப்போகிறார். 5 கிரகங்கள் மீனத்தில் ஒரே வீட்டில் இருக்கிறது அவ்வளவு நல்லதில்லை. நீரினாலும் நெருப்பினாலும் பஞ்சபூதங்களாலும் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். போர் பதட்டம் இருக்கும், விலைவாசிகள் கூடும். மக்களுக்கு இந்த sanipeyarchi கொஞ்சம் பிரச்சனையை தான் தரும். அதே நேரத்தில் மற்ற கிரகங்கள் பார்க்கணும். இந்த நீரும் நெருப்பும் அதே நேரத்தில் பூகம்பங்களாலும் மழையினாலும் பிரச்சனைகள் என்ன? இந்தியாவை பொறுத்த வரைக்கும், நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதல் 6 மாதம் சில வறட்சிகள், அதே நேரத்தில் பின்னாடி 6 மாதம் வந்து உங்களுக்கு வெள்ளங்கள் இருக்கும். மொத்தத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலம். சனியும் Sevvai யும் பார்க்கும் பார்வையும், சனியும் Sevvai யும் சேரும் காலமும், சனியும் ராகுவும் சேரும் காலமும் மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். குறிப்பாக இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. மார்ச் மாதம் இதுதான் 29ஆம் தேதி மாறப்போகிறார். 30ஆம் தேதி 5 கிரகங்கள் ஒரே வீட்டில் மீனத்தில் சேரப்போகிறாரு. ஜூன் மாதம் வரைக்கும் இந்த 5 கிரகங்கள் ஒரு சேர்க்கை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. முன்னாடி கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5 கிரகங்கள் சேரும்போது தான் 2019 அந்த நோய் கிருமிகள் நமக்கு வந்து, நாமெல்லாம் நிறைய டிவியில் சொன்னோம், 5 கிரகங்கள் ஒரு வீட்டில் வரக்கூடாது, கிரகணம் வேறு அந்த பீரியடில். ஸோ இப்படிப்பட்ட காலகட்டத்தில் நமக்கு வந்து பிரச்சனைகள் கொடுக்கும். அதனால் உடல் ஆரோக்கியம் வேணும். ஊர் விட்டு ஊர் போகிறதோ இரவு பயணத்தை தவிர்ப்பதோ நல்லதுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த காலத்திலே சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தான் இப்போவும் நம்ம சொல்கிறோம், 5 கிரகங்களோடு சேர்ந்து சனீஸ்வரரும் இருக்கிறதுங்கிறது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம். எது எப்படி இருந்தாலும் மனோ தைரியத்தையும் மன நிம்மதியும் கொண்டு வந்து, இதெல்லாம் பொது பலன். இப்போ நான் சொல்கிறது அத்தனையுமே பொது பலன் தான். ஆகவே உங்கள் ஜாதகத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறது, உங்கள் ஜாதகத்தில் சனீஸ்வரர் உச்சமாக நீச்சமாக பகையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, குரு பார்வை இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி நம்ம பலன் சொல்லணுமே ஒழிய, இது ஒரு இன்ஸ்டன்ட் ஃபுட்டு, சும்மா சனீஸ்வரர் எப்படி இருக்கார். ஆகவே மனதில் வந்து அந்த பயத்தை விடுங்க. வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகத்தான். நமக்கு என்னங்க மனக்கவலை, என் தாய்க்கன்றோ தினம் தினம் என் கவலைன்னு அவன் மேலே பாரத்தை போட்டு வாங்க. 12 ராசிக்கு எப்படி இருக்குது, எப்படி இருந்தால் என்ன பார்ப்போம், பேசுவோம். 2025 மீனராசி நேயர்களுக்கு sanipeyarchi எப்படி இருக்கும்? கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். 7ஆம் இடத்துல கேது இருக்கார், ஜென்மத்துக்கு சனி வரார். உங்களுக்கு சிரசு சனி முடிஞ்சு ஜென்மச்சனி ஆரம்பம். நான் அவனை நம்பினேன் சார், இவனை நம்பினேன், இவனுக்கு நீங்கள் ஏற்கனவே குருவோட வீடு இல்லை, பஞ்சாயத்து பண்ணுறது, தலைமை தாங்கிறது, இவங்களுக்கு நான் கரெக்டானு சொல்கிறது, அவங்களுக்கு உங்கள் வேலை என்னவோ அது வண்டி பாருங்க. நீங்கள் ஆஃபீஸில் இருந்தால் கூட சரி, கையெழுத்து போடும்போது டாக்குமெண்ட்டை படிங்க. Terms and condition, rules and regulation என்ன இருக்குது படிங்க. இல்லை நீங்கள் லோன் வாங்குறீங்க, படிங்க. நான் அவரை நம்பினேன், இவரை யாரையும் நம்பாது. டேர்ம்ஸ் கடைசியில் கீழே ஒன்று ஒரு ஈக்கு ஒன்று வச்சுருப்பான், அதை படிங்க. சார் நான் அதை பார்க்கல சார், அதெல்லாம் முடியுமா? ஆகவே இந்த காலகட்டத்தில் படிக்கணும். எதுவாக இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு முன்னாடி நிதானமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் வேற்று மொழி இனத்தவர்களோடு உறவோடு போயிடுங்க, நல்லாயிருக்கும். ஆனால் நம்பிக்கை துரோகங்கள் நிறைய இருக்கும். வருமானங்கள் கூடும், மன நிம்மதி வரும், சந்தோஷம் வரும். ஆனாலும் அதே அளவுக்கு செலவுகள் காத்துக்கிட்டு இருக்கும். பிள்ளைங்களால் வரும், நண்பர்களால் வரும், உறவுகளால் வரும், நம்பிக்கை துரோகங்களால் வரும். எது எப்படி இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்க வேண்டிய இந்த காலகட்டத்தில் இரவில் ஏதோ நான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன், சினிமா பார்த்தேன், ட்ராமா பார்த்தேன், யூடியூப் பார்த்தேன், என் ப்ரோக்ராம் பாருங்கள், அது கூட 7 மணிக்கு பாருங்கள், 8 மணிக்கு முடிச்சுங்க. அப்போ ராத்திரி வரைக்கும் கண்ணை முழிச்சுன்னு இருந்தால் அசிடிட்டி, கேஸ்ட்ரிக் ட்ரபிள், நரம்பு பிரச்சனை, மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, தூக்கமின்மை, ஏதோ ஒன்று பறி கொடுத்த மாதிரி ஒரு எண்ணங்கள், குடத்திலிட்ட விளக்கு மாதிரி உக்காண்டிருக்கணும். அப்போ என்ன சார் பண்ணலாம்? மனோ தைரியத்தை வளர்த்துங்க. எது எப்படி போனாலும் உங்கள் கௌரவம் பாதிக்காது, அடிப்படை பிரச்சனைகள் வராது. ஆகவே தைரியமாக இருங்கள். தைரியம்தான் புருஷ லட்சணம். வாழ்க வளமுடன். All the best.